Mahanadi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம விஜய் இருந்துட்டு குமரனை வந்து தனியாக கூப்பிடுறாங்க. என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நிவின் ஒரு விஷயம் சொன்னார், ஆர்டருவை நிறைய போட்டு குமிச்சு வச்சுருக்கீங்களா, என்ன விஷயம், பணம் ஏதாவது அதிகமாக தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு அடுத்ததாக குமரன் இருந்துட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக எனக்கு தேவை நம்ம கங்காவோட வளைகாப்பை ரொம்ப நல்லா கிராண்டாக செய்யணும்னு ஒரு ஆசை, அதனால தான் இது இப்படியெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். கங்காவுக்கு ஒட்டியானம் வாங்கணும்னு ஒரு ஆசையாம், அதனால் அந்த ஒட்டியானத்துக்காக தான் இவ்வளோ ஆர்டரையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது நல்லபடியாக செஞ்சு முடிச்சிரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்லிடுறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கேட்கவும், குமரன் வந்து யோசிச்சு அதுக்கப்புறமா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. விஜய் பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க. இனி மகாநதி சீரியலில் விஜய் குமரனுக்கு ஹெல்ப் பண்ண போறாரா இல்லையான்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.